ரமணில்ல நாரி பரர கண்ணிக்கு மாரி அடைதவளா எது கொறளா கொய்வந்தூரி கொய்வந்தூரி ரமணில்லாரி பர கண்ணிக்கு மாரி அடைதவளா எது கொரளா கொய்வந்தூரி கொய்வந்தூரி மாத்து கலி தரையேனோ மஹானையாதரே ಚಾತುರ್ಯವಿದ್ದರೇನು ಚೆಲುವೆಯಾದರೇನು ಮಾತು ಕಲಿತರೇನು ಮಹಜಾಣೆಯಾದರೇನು ಚಾತುರ್ಯವಿದ್ದರೇನು ಚೆಲುವೆಯಾದರೇನು ರಾಶಿ ಹಣವಿದ್ದರೇನು ಏನು ಹೇಳಿದರೇನು ರಾಶಿ ಹಣವಿದ್ದರೇನು ಏನು ಹೇಳಿದರೇನು ಪ್ರೀತಿ ಕೆಟ್ಟ ಜನ್ಮ ಪೊರೆಯಬೇಕಲ್ಲ ரமணில்ல நாரி பரத கண்ணி மாறி அடைதவளா எது கொரளா கொய்வந்தூரி கொய்வந்தச்சூரி ரமண நில்லத நாரி பரத கண்ணிக்கு மாரி அடைதவளா எது கொறளா கொய்வந்தூரி கொய்வந்தச்சூரி ಅತ್ತಿ ತನ್ನಯ ಮಗಗೆ ಮೃತ್ಯು ಎಂದೆಂಬುವಳು ಹುಟ್ಟಿದ ಮನೆಯವರು ದೂಷಿಸುವರು ಅತ್ತೆ ತನ್ನಯ ಮಗಗೆ ಮೃತ್ಯು ಎಂದೆಂಬುವಳು ಹುಟ್ಟಿದ ಮನೆಯವರು ದೂಷಿಸುವರು ಎಷ್ಟು ಹೇಳಲಿ ಬಹಳ ತುಚ್ಛವನೇ ಮಾಡುವರು ಎಷ್ಟು ಹೇಳಲಿ ಬಹಳ ತುಚ್ಛವನೇ ಮಾಡುವರು அக்க தங்கியகே திக்கு என்புவரு ரமணில்லி பரத கண்ணி மாரி அடைதவள எது கொறள கொய்வந்தூரி கொய்வந்தூரி ரமணில்லாரி பரத கண்ணி மாரி அடைதவள எது கொறள கொய்வந்தூரி கொய்வந்தூரி ಚಾಕರಿಯ ಮಾಡಿದರೆ ಅತಿ ಚೇಲ ಮಾಡುವರು ರಾಶಿಯನ್ನ ಉಂಡಳೆಂದು ದೂರುವರು ಚಾಕರಿಯ ಮಾಡಿದರೆ ಅತಿ ಚೇಲ ಮಾಡುವರು ರಾಶಿಯನ್ನ ಉಂಡಳೆಂದು ದೂರುವರು ಈಸು ಸೈರಿಸಿಕೊಂಡು ಏತಾಗ್ರದಲ್ಲಿ ಕುಳಿತು ಈಸು ಸೈರಿಸಿಕೊಂಡು ಏತಾಗ್ರದಲ್ಲಿ ಕುಳಿತು புரந்தர விடலா நினையோ நாரி திரமணில் அறி பரத கண்ணிக மாறி அடைதவளா எது கொறள கொய்வந்தூரி கொய்வந்தூரி திரமணில் அல்லத நாரி பரத கண்ணிக மாறி அடை தவளா எது கொரள கொய்வந்தூரி கொய்வந்தூரி தேங்க்யூ